காதலாகிக் கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி குவிப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. sivan அன்பர்களே, அறுபத்தி மூன்று நாயன்மார்களினுடைய வாழ்க்கை வரலாற்றை நாம் சில நாட்களாக பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் ஞானசம்பந்தர் பாடிய இந்த பாட்டோடு திருஞான சம்பந்தருடைய வாழ்க்கை வரலாற்றை நாம் பார்க்க இருக்கிறோம். thirugnanasambanthar சீர்காழி பகுதியைச் சேர்ந்தவர். அவருடைய தந்தையார் பெயர் சிவபாத இருதயர். இவர் ஒரு நாள் தன் மகனை அழைத்து கொண்டு பக்கத்தில் உள்ள ஒரு குளத்தில் குளிக்கச் சென்றார். குளிக்கும்பொழுது தன் மகனை கரையில் அமர வைத்துவிட்டு தான் மட்டும் நீரில் இறங்கி குளிக்க முயன்றார். அப்பொழுது நீரில் இறங்கி குளித்து கொண்டிருக்கும் போது சில சிவ மந்திரங்களை நீரில் மூழ்கிய வண்ணம் சொல்ல வேண்டும். அதை உணர்ந்த அவர் நீரில் மூழ்கியவாறு அந்த மந்திரங்களை சொல்லிக் கொண்டிருந்தார். அவருடைய மகனோ கரையிலிருந்து தந்தையை பார்த்த வண்ணமே அமர்ந்திருந்தான். இவரோ நீரில் மூழ்கி மந்திரங்களை சொல்லிக் கொண்டிருந்ததால் நெடுநேரமாக தன் தந்தையை பார்க்க முடியவில்லை. இதனால் தந்தைக்கு என்ன ஆனதோ என்று பதைத்த அந்த ஞானசம்பந்தர் திடீரென்று அழு அழ ஆரம்பித்து விட்டார். இதை வான்வெளியில் சென்று கொண்டிருந்த சிவனும் பார்வதியும் பார்த்து விட்டார்கள். உடனே sivan, பார்வதி, என் அன்பிற்குரிய ஞானசம்பந்தன் பசியால் அழுகிறான், அவனுக்கு உன் ஞானப்பால் ஊட்டி வா என்று சொன்னார். பார்வதியும் பொற்கிண்ணத்தில் ஞானப்பாலை ஞானசம்பந்தருக்கு ஊட்டினார். ஊட்டிவிட்டு அவர்கள் இருவரும் மறைந்து விட்டனர். பின்பு குளித்து கொண்டிருந்த தந்தை தன்னுடைய மகனை பார்த்தார். மகனுடைய வாயிலெல்லாம் ஒரே பாலாக இருந்தது. யாருடைய பாலை இவன் குடித்திருப்பான் என்று சொல்லி மனம் பதைத்தது. உடனே அவரிடம் கேட்டார், யார் குடித்த எச்சில் பாலை இப்படி உண்டிருக்கிறாய் என்று சொல்லி தன் மகனை கடிந்து கொண்டார். அவன் அந்த சமயத்தில் வானத்தை காட்டி அப்பே அம்மே அப்பே அம்மே என்று சொல்லிக் கொண்டிருந்தான். இதை கண்ட சிவபாத இருதயர் யார் வந்திருப்பார்கள் என்று நன்றாக புரிந்து கொண்டார். அப்பொழுதே தன் மகனிடம் சொன்னார், அப்பா, நான் நீண்ட நாட்களாக sivan ஐ வணங்கி வருகிறேன். sivan எனக்கு அருள் புரியவில்லை. ஆனால் நீ சற்று நேரம் அழுததற்காக உன் அழுகையை பொறுக்க முடியாமல் உனக்கு அம்மை ஞானப்பால் ஊட்டியிருக்கிறார் என்றால் என்னை விட sivan அருள் பெற்றவர் நீயே என்று சொல்லி தன் மகனை நிற்க வைத்து அவருடைய காலில் தானே விழுந்து வணங்கினார். இப்படிப்பட்ட அருள் பெற்றவன் தான் ஞானசம்பந்தர் அவர்கள். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். மற்றொரு நாயன்மார் வரலாற்றோடு மீண்டும் சந்திப்போம்.